மேலாளர் அவர்களுக்கு பாதுகாப்பு அதிகாரி திரு ச முத்துசாமி நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களுக்கு பாதுகாப்பு அதிகாரி அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். நடுவர் திரு சாகுல் அமீத் அவர்களுக்கு போக்குவரத்து மேலாளர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். திரு மகேஷ் துறை இயக்குநர் டாக் சேஃப்டி அவர்களுக்கு போக்குவரத்து மேலாளர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். சார், நீங்க சால்வை அணிவிக்கணும்னு சொன்னீங்க. சார், நடுவருக்கு ஒரு சால்வை சொல்லுங்க. நடுவர் அவர்களுக்கு போக்குவரத்து மேலாளர் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார். அடுத்ததாக விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது அரசாங்கமே என்ற அணியின் பெயரில் வந்துள்ள திரு கு காளிதாஸ், திரு ப சந்திரசேகரன், திரு ச ஆனந்த், திரு சு சக்திவேல் ஆகியோரை நினைவு பரிசு பெற அழைக்கிறோம். திரு சாந்திராணி. திருமதி சாந்திராணி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். திருமதி குமுதா செல்வமணி அவர்கள் திருமதி குமுதா செல்வமணி அவர்களுக்கு போக்குவரத்து மேலாளர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். திரு ப ராஜ்குமார் சிவன் அவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாம் கொஞ்சம் பக்கத்துல வந்து ஸ்டேஜ் பக்கத்துல. திரு ராஜ்குமார் சிவன் அவர்களுக்கு போக்குவரத்து மேலாளர் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கிறார். திருமதி உமா மகேஸ்வரி அவர்களுக்கு போக்குவரத்து மேலாளர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். அரசாங்கமே அணியை சார்ந்தவர்கள் மேடைக்கு அருகே வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். திரு கு காளிதாசர் அவர்களுக்கு போக்குவரத்து மேலாளர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்.
திரு ப சந்திரசேகரன் அவர்களுக்கு போக்குவரத்து மேலாளர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். திரு ச ஆனந்த் அவர்களுக்கு திரு ச ஆனந்த் அவர்களுக்கு போக்குவரத்து மேலாளர் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். திரு சு சக்திவேல் திரு சக்திவேல் அவர்களுக்கு போக்குவரத்து மேலாளர் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். டாக் ஆ டாக் சேஃப்டி சேஃப்டி ஆஃபீஸர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி. நன்றி.